நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. நான் இன்னைக்கு சொல்ல போற mgr பத்தியான ஒரு தகவல் உங்களுக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கக்கூடும். ஏன்னா mgr வந்து சினிமாவே வேணாம் அப்படின்னு வேற ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்த அந்த சம்பவத்தை தன்னுடைய சுயசரிதையான நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற புத்தகத்துல அவரே எழுதியிருக்கிறார். அந்த சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். MGRும் அவங்க அண்ணன் சக்கரபாணியும் சினிமாவில் சின்ன சின்ன வேடங்களை நடிச்சிட்டு இருந்த காலகட்டம் அது. இவங்க நினைச்ச மாதிரி சினிமாவில் தொடர்ச்சியா எந்த வேஷமும் கிடைக்கல. இவங்களுடைய குடும்ப நிலைமை எப்படி அப்படின்னா, மாதம் மாதம் அந்த வாடகை கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம். அது மட்டும் இல்லாம ஒரு 4 பேர் வீட்டுல சாப்பிடணும் அப்படின்னா அடுத்த வேளை சாப்பாடை பத்தி ரொம்ப அவங்களுக்கு கவலை வந்துருமா. நைட்ல MGRுக்கு தூக்கம் வராம போயிடுமா. அடுத்த வேளை எப்படி சாப்பிட போறோம், அடுத்த மாசம் எப்படி நம்ம வாடகை கொடுக்க போறோம், இப்படியே சினிமாவில வேலை இல்லாம சும்மா சினிமாவில சுத்திட்டு இருந்தா எப்படி நம்ம பொழைக்கிறது, இது ரொம்ப பெரிய நெருக்கடியா மாறிட்டு இருக்கு. அதனால நம்ம இப்போ ஒரு முடிவு பண்ணிடணும் அப்படின்னு அவர் நினைச்சு நம்ம வேற ஏதாவது வேலைக்கு போகலாமா அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருந்தப்பதான் அவருடைய கண்ணுல ஒரு விளம்பரம் பட்டிருக்குது. அதுல ஒரு தகவல், வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, அந்த வேலையில யார் யாரெல்லாம் சேரலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா mgr படிச்சிருக்காரு. அதுல முதல் தகுதி குதிரை ஏற்றம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு. இப்ப MGRுக்கு சூப்பர், நமக்கு குதிரை ஏற்றம் ஏற்கனவே தெரியும், சினிமாவுக்காக கற்று வச்சிருக்கோம், அதனால இதுல நம்ம பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரு. அடுத்ததாக மார்பளவு 32 இன்ச்சு இருக்கணும் அப்படின்னு அதுல போட்டிருக்கிறாங்க. இப்போ வறுமையினால சரியான சாப்பாடு இல்லாததுனால, அதாவது வேலை தேடி சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டே இருக்கிறதுனால உடம்ப சரியா பராமரிக்க முடியாதனால இந்த 32 இன்ச்சுங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா கொஞ்ச நாள் நம்ம வந்து உடற்பயிற்சி செஞ்சா இந்த 32 இன்ச்சு மார்பளவை நம்ம கொண்டு வந்துடலாம், அதனால இதுலயும் நம்ம பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அடுத்ததாக 5.5 அடி உயரம் இருக்கணும், இதுலயும் பிரச்சனை இல்லை, இவர் 5.5 அடி உயரம். ஆனா அடுத்ததுதான் இடியை இறக்குன மாதிரி ஒரு தகவல், சரளமா ஆங்கிலம் பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு. இவருக்கு ஆங்கிலம் பேச தெரியாது. ஏன்னா mgr 3வதோட படிப்பை நிறுத்திட்டு நாடக கம்பெனியில வேலைக்கு சேர்ந்துட்டார் வறுமை நிமித்தமாக. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்ற 3 நமக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிறனால இந்த இங்கிலீஷ் பேசுறதுக்கு நம்ம கத்துக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சவர் அவங்க அண்ணன் சக்கரபாணியுடைய மகள் வந்து இங்கிலீஷ் படிக்கிறதுக்காக ஒரு டியூஷன் வச்சிருந்திருக்காங்க. நாராயண ஐயங்கார் அந்த வாத்தியாருடைய பேர். mgr வந்து அவர்கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு 3 மாசத்துல இங்கிலீஷ் நான் பேசுற அளவுக்கு உங்களால கற்றுக் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரு ஓகே சொன்ன உடனே அவர்கிட்ட சேர்ந்துட்டாராம். இப்ப அம்மா கிட்ட போயிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மாவுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது, நம்ம ராணுவத்துல போய் சேர போறோம் அப்படிங்கிற தகவல் அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா நம்மளை விடமாட்டாங்க அப்படிங்கனால அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு, அம்மா அம்மா இந்த மாதிரி இப்ப சினிமாவில நிறைய இங்கிலீஷ் பேசுறவங்க எல்லாம் வந்துட்டாங்களாம், அதனால எல்லா நடிகர்களும் இங்கிலீஷ் பேசணும், அப்படி இங்கிலீஷ் பேசினா மட்டும்தான் நடிக்கிறதுக்கு வேஷம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா, அதனால நான் இங்கிலீஷ் கத்துக்க போறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. சரிப்பா ரொம்ப சந்தோஷம், நீ நல்லா கத்துக்கப்பா அப்படின்னு. அவங்க அம்மா ஏமாத்துறதுக்காக காலையில ஒரு 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பாட்டு கத்துக்கிற மாதிரி சாதகம் பண்ணுவாராம். அவங்க அம்மாவுக்கு கேட்கிற மாதிரியே ரொம்ப சத்தம் போட்டு அவர் பாடுவாராம்.
பாடிட்டு கொஞ்ச நேரத்துல அவருக்கு தொண்டையெல்லாம் கட்டி போயிடும். அவங்க அம்மா வந்து சூப்பெல்லாம் வச்சு கொடுப்பாங்களாம் நெய் போட்டு. அதுக்கப்புறம் உடற்பயிற்சி செய்ய போயிடுவாராம். குதிரையேற்றம் ஆல்ரெடி அவருக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் முடிச்சுட்டு இங்கிலீஷ் கத்துக்கிறதுக்காக அந்த வாத்தியார்ட்ட போய் உட்காந்துருவாராம். இப்படி 3 மாதம் கடுமையான பயிற்சி செஞ்சு ஓரளவு இங்கிலீஷ் பேசுற சூழல் வந்த உடனே இப்ப ராணுவத்துக்கு எப்படி ஆள் எடுப்பாங்க, அங்க எப்படி இருக்கும், இந்த மாதிரியான தகவல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ராணுவத்துல ஜமேதார் அப்படிங்கிற அந்த பதவிக்கு தான் ஆள் எடுக்கிறதுக்காக அந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. ஆனா ராணுவத்தை பத்தி எம்ஜிஆருக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால ராணுவத்துல எப்படி சேர்றது, யார்கிட்ட போய் நிக்கிறது, அங்க எப்படி என்ன வேலை இருக்கும், என்ன சம்பளம் கொடுப்பாங்க, பாக்குற எல்லாத்தையும் போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ராணுவம் எப்படிப்பா இருக்கும், ராணுவத்துல எப்படி சம்பளம் கொடுப்பாங்க, எப்படி வேலை பார்க்கணும், இப்படி எல்லா தகவலையும் கேட்க ஆரம்பிப்பாராம். ஆனா என்ன துரதிருஷ்டவசமோ இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சினிமாக்காரங்க அப்படிங்கிறதுனால உனக்கு எதுக்குப்பா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இப்ப நடிக்கிற வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்களாம். ராணுவத்துல இவர் எந்த வேலையில சேரலாம்னு நினைச்சாரோ அந்த வேலைக்கு சம்பளம் 125 ரூபாய் அப்படின்னு சொல்றாரு. நீங்க இப்ப நினைக்கிற மாதிரி 125 ரூபாங்கிறது ரொம்ப கம்மின்னு நினைச்சிடாதீங்க. 125ங்கிறது ஒரு குடும்பம் நல்ல சந்தோஷமா வாழ்றதுக்கு தேவையான பணம் அப்படின்னு mgr அதுல பதிவு பண்ணியிருக்கிறார். சரி, இந்த மாதிரி ராணுவத்துல சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு தெரியாம பயங்கரமா இவர் வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்க போதுதான் ஒரு சினிமா கம்பெனியிலிருந்து இவருக்கு அழைப்பு வருது. அந்த கம்பெனியோடைய ஓனர் பேர் நாராயண ஐயங்கார். அவர்கிட்ட இருந்து அழைப்பு வந்தோடனே இவர் போய் என்னங்க ஐயா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ இவர் சீதா ஜனனம் அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு சின்ன வேடங்களை நடிச்சிட்டு இருந்த அந்த காலகட்டம் தான் இது. அங்க போன உடனே அந்த நாராயண ஐயங்கார் இருக்காரு. அங்க வடநாட்டு இயக்குனரான திரு நந்தலால் ஜஸ்வந்தலால் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் கூட திரு சேகர் அப்படிங்கிற அந்த 3 பேர் இருக்காங்க. mgr அங்க போய் நின்னோடனே mgr குறுகுறுன்னு பார்த்துருக்கிறாரு அந்த டைரக்டர். அவர்கிட்ட இங்கிலீஷ்ல அந்த சேகர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, சரி இவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன், இவருக்கு வந்து எல்லா கத்தி சண்டை தெரியும், குதிரையேற்றம் தெரியும், இவருக்கு தெரியாத கலையே கிடையாதுன்னு சொல்லி பயங்கரமா புகழ்ந்து பேசியிருக்காரு. எம்ஜிஆருக்கு நம்ம ராணுவத்துக்கு போறோம், நம்மளை பத்தி இப்படி புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாரு, என்னத்துக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஒரு விரக்தி நிலையில mgr அங்க இருந்திருக்கிறாரு. அப்போ திடீர்னு அந்த நந்தலால் இயக்குனர் வந்து mgr சட்டையை கட்டி காட்ட சொல்லியிருக்கிறாரு. உடனே இவரு எதுக்கு தயங்கவே இல்லையா, ஏன்னா அந்த 3 மாசமா பயங்கரமா உடற்பயிற்சி செஞ்சு உடம்ப கட்டுக்கோப்பா ராணுவத்துக்காக அவர் வச்சிருந்ததுனால சட்டையை கழட்டி காமிச்ச உடனே அந்த டைரக்டர் அங்க இருந்த மற்ற 2 பேரும் அசந்துட்டாங்களாம். உடனே சட்டையை போடு சட்டையை போடு அப்படின்னு சொல்லிட்டு நாராயண ஐயங்கார் சொல்லியிருக்காரு. இவர் சட்டையை போட்டிருக்காரு. என்னப்பா உடம்ப இப்படி வச்சிருக்க, வேற யாராவது உடம்ப இப்படி காட்டுறேன்னு சொன்னா நீ வந்து சட்டையை விட்டு காட்டுறத, போய் உடனே உங்க அம்மாட்ட சொல்லி வீட்டுல வந்து திருஷ்டி சுத்தி போட சொல்லு, உடம்பு அப்படி வச்சிருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர்கிட்ட பார்த்துருக்காங்க. டைரக்டர் வந்து ரொம்ப திருப்தியா தலையாட்டி இருக்கிறாரு. உடனே இவருக்கு எந்த சினிமா வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி ராணுவத்துக்கு போயிடலான்னு நினைச்சிட்டு இருந்தாரோ mgr, அந்த சினிமா இவரை கூப்பிட்டு கதாநாயகன் வாய்ப்பு இவருக்கு முதல் முறையா கிடைச்சிருக்குது. அந்த படத்தின் பெயர் சாயா. இந்த படம் வெளியில வரல, டிராப் ஆயிடுச்சு அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனா mgr இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, சினிமா நமக்கு வந்து இனிமேல் சோறு போடாது, நம்ம வேற வேலையை தேடி போலாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா சினிமா எனக்கு நீ அவசரப்படாத, உனக்கு பளபளப்பான ஒரு பாதை சினிமால இருக்குது, இதுல உச்சத்தை நீ தொடுவ அப்படின்னு சொல்லிட்டு சினிமா எனக்கு உருவாக்கி வைத்திருந்த அந்த பாதையை நோக்கி என்னை இழுத்துச்சு. இன்னைக்கு நான் நினைச்சு பார்த்தேன்னா, நான் இருந்த நிலைமையிலிருந்து இன்னைக்கு நான் இருக்கிற இந்த நிலைமை அப்படிங்கிறது ஒரு எட்டாத உயரமா இருக்குது. அதனால காலம் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்த mgr அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படி அந்த சாயா படத்துல எம்ஜிஆருக்கு பேசப்பட்ட சம்பளம் என்னன்னா 380 ரூபாய் பிளஸ் படிக்காசு 35 ரூபாய், ஆக 385 ரூபாய் வந்து பேசியிருக்காங்க. 125 ரூபாய் மாத சம்பளத்துக்கு இராணுவத்துக்கு சேரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த mgr அவர்களுக்கு 385 ரூபாய் மாசத்துக்கு பேசி சாயாங்கிற அந்த படத்துல இவரை ஹீரோவா கமிட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் விட இவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, இந்த படத்துல ஹீரோயின் வந்து குமுதினி அப்படிங்கிற ஒரு நடிகை. இந்த குமுதினி வந்து இதுக்கு முன்னாடி தியாகராஜ பாகவதர் கூட படத்துல நடிச்சவங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு நடிகையோட தான் சேர்ந்து நடிக்க போறோம், தன்னுடைய வாழ்நாள் கனவான ஹீரோ ஆனதுல எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, அந்த இடத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கை டேக் ஆஃப் ஆனது அப்படின்னு சொல்லி mgr அவர்கள் எழுதியிருக்கிறார். mgr வந்து கடந்து வந்த ஒவ்வொரு பாதையையும் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அவர் சுலபமா அந்த உச்சத்தை தொடல, உச்சத்தை தொட்டதுக்கு அப்புறம் ரொம்ப சுலபமா கீழே இருந்த மக்களுடைய கஷ்டங்களை அவர் மறக்கல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, எம்ஜிஆரை பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் எம்ஜிஆருடைய தொண்டர்கள், ரசிகர்கள், எம்ஜிஆரை பிடித்த எல்லாருக்கும் இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.